உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோடு வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
அனைத்து அரசு பள்ளிகளிலும் இணையதள வசதி ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் பாஸ்கர், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இந்த பாடங்கள் ஆடியோ வீடியோ வடிவில் வந்து எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில இருப்பதற்குண்டான நடவடிக்கையாகத்தான் இந்த அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு இந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த கற்றல் சூழலை உருவாக்க எட்டாயிரத்தி நூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், ஹைடெக் லேப் எல்லாம் வந்து ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. ஸ்மார்ட் கிளாஸ் ரூமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இந்த இணையதள வசதிகள் என்பதும் ஏற்படுத்தி தருவதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய நில நிலையில மாணவருடைய கற்றல் கற்பித்தலை எளிமையாக்கும் பொருட்டு பாடப்பொருட்கள் அனைத்துமே இந்த காணொலி வாயிலாக எளிமையாக புரிந்து கொள்ளும் வகையில அதற்கான நடவடிக்கையாகத்தான் இந்த செயல்பாடுகள் அனைத்துமே பள்ளிகளில் வந்து அனைத்து பள்ளிகளிலுமே இணையதள வசதி ஏற்படுத்தி தருவதற்குண்டான நடவடிக்கையை தமிழக அரசு தொடங்கியிருக்கிறது. தமிழக அரசும் இந்த பி எஸ் என் நிறுவனத்தோடு இணைந்து இணையதள வசதியை ஏற்படுத்தி தருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளிலும் இதுல வந்து ஒரு ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை இது வந்து வசதி வந்து ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. தற்போது அனைத்து பள்ளிகளிலுமே இணையதள வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஆடியோ வீடியோ மற்றும் ஹைடெக் லேபுகள் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மூலமாக இணையதள வசதியை பயன்படுத்தி தொழில்நுட்ப ரீதியாக மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் இதை வந்து பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான நடவடிக்கையை தமிழக அரசு தற்போது தொடங்கியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோடு வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.